நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பனம்பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிதாக வரக்கூடிய வியூவர்ஸ் நீங்களாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. பனம்பழம் என்னென்னா பனை மரத்தில் வரக்கூடிய நுங்குலேருந்து கிடைக்கக்கூடியது தாங்க. நுங்கு பழுத்தா அது பனம்பழங்க. அதனுடைய ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. பனம்பழத்தை வந்து சுட்டு தான் சாப்பிட்ணும். கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பனம்பழம் சாப்பிட்ருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் சிட்டி பக்கம் இது என்னென்னே தெரியாமல் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ இந்த வீடியோவில் அதை பற்றி தெரிஞ்சுக்கிங்க. பனம்பழத்தை பழமாக இருக்கும்போது இப்படி நெருப்பில் போட்டு சுட்டு நல்லா நாலாபுறமும் சுட்டு அப்புறம் தான் சாப்பிட முடியுங்க. நம்ம வந்து விறகடுப்பில் சுட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. விறகடுப்பு இங்கே எரிக்க முடியாத நிலையில் நம்ம கேஸ் அடுப்புலேயே சுட்டு சாப்பிட்றோங்க. அதுக்காக தான் இப்போ இந்த பனம்பழத்தை சுட்டுட்ருக்குறேங்க. நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இது என்னென்னு சொல்லியும் வையுங்க. இது பார்த்துட்டிங்கன்னா இப்போ சுட்டு சாப்பிட்ற அளவுக்கு நல்லா சுட்டாச்சுங்க. இதை எடுத்து இனி சாப்பிட்றது தான் பாக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.